வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, டெல்லி முதல்வர் ரேகா குப்தா மீது தாக்குதல் அப்படிங்கிறது முதல் டாபிக்கு. டெல்லியில் மக்கள் குறை கேட்பு முகாம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. சிஎம் உடைய வீட்லேயே அதை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மக்களிடம் குறைகளை கேட்டுக்கிருந்த ரேகா குப்தா மீது திடீர்னு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா தாக்குதல் நடத்திருக்காரு. முடியை பிடிச்சி இழுத்து அரைஞ்சு தாக்குதல் நடத்திருக்காரு. இப்போ அந்த நபரை காவல்துறையினர் கைது பண்ணியிருக்காங்க. ராஜேஷ் பாய் சகாரியா அப்படிங்கிற நபர் கைது செய்யப்பட்டு இப்போ காவல்துறையினர் அவர்கிட்ட விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, சிஎஸ்டிஎஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க, மகாராஷ்டிரா தேர்தலில் குளறுபடி நடந்திருக்கு. லோக்சபா தேர்தலில் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கவுண்டும் அசம்பிளி தேர்தலில் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கவுண்டும் மிகப்பெரிய அளவில் டிஃபர் ஆகுது. ஒரு அசம்பிளி தொகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லோக்சபா தேர்தல், அசம்பிளி தேர்தல் இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் மாயமாயிருக்காங்க அசம்பிளி தேர்தலில் அப்படின்னு சிஎஸ்டிஎஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இதை எடுத்து வச்சு தான் ராகுல் காந்தி பேசிக்கிட்டே இருந்தார். போலி வாக்காளர்கள், வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து தான் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போது அந்த சிஎஸ்டிஎஸ் உடைய கோ டைரக்டர் சஞ்சய் குமார் என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்காரு? எங்களுடைய டீம் செய்த ஒரு பெரிய தப்பு இது, டேட்டாவை மிஸ் பண்ணிட்டாங்க, டேட்டாவில் ஒரு பெரிய குளறுபடி, அதனால நாங்கள் சொன்னதெல்லாம் தவறு, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பல்ட்டி அடிச்சிருக்காரு சஞ்சய் குமார். அப்போ இந்த சஞ்சய் குமார் கொடுத்த சிஎஸ்டிஎஸ் அந்த நிறுவனம் கொடுத்த அந்த டாக்குமெண்ட்ஸை எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருந்த ராகுல் காந்தி அவரும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு இப்போ பொதுமக்கள் பாஜகவினர் டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அஸ்ஸாம் காவல்துறை வரதராஜன் மற்றும் கரண் தாப்பர், தி ஒயர் அப்படிங்கிற பத்திரிகை இருக்குல்ல, அதனுடைய நிர்வாகிகள் இந்த ரெண்டு பேர் மேலே எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. தேச துரோக வழக்கில் எஃப்ஐஆரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அந்த செக்ஷனில். இதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. பத்திரிகையாளர்களை ஒடுக்கக்கூடிய முயற்சி இது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அறிக்கையில் வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. இங்கே பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவுக்கு எதிராக சும்மா சோசியல் மீடியாவில் ரெண்டு மூணு மீம் போட்டாலே நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு காவல்துறையை அனுப்பி கைது செய்கிறாங்க திமுக கவர்மெண்ட்டு. சவுக்கு சங்கர், மாரிதாஸு இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கைது செய்யப்பட்டு எத்தனை காலம் சிறையில் இருந்திருக்காங்க. சாட்டை துரைமுருகன் எடுத்துக்கோங்க, அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். இப்போது பாஜக கவர்மெண்ட்டை எதிர்த்து வழக்கம் போல பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு இப்போ பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், ஜீன் ஜோசப் அப்படிங்கிறவங்க கவர்னர்கிட்ட நான் பட்டம் பெற மாட்டேன், ஏன்னா தமிழுக்கும் தமிழருக்கும் எதிராக தமிழ்நாட்டுக்கும் எதிராக கவர்னர் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. தமிழக அரசாங்கம் சட்டப்பேரவையில் தமிழ்நாட்டுடைய நலனுக்காக பல தீர்மானங்களை போட்டு அதை கவர்னருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வச்சா கவர்னர் ஒப்புதல் கொடுக்கவே மாட்டாரு. இப்போ தெரியுதா அவர் தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் எதிரானவர் அப்படின்னு அந்த ஜீன் ஜோசப் ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கவர்னரு இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு ஃபேவராக, இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு ஓகேவா தமிழக சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது அப்படின்னா உடனே அதற்கு அனுமதி கொடுத்துறாரு. ஆனால் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக தமிழக அரசாங்கம் ஒரு விஷயத்தை தீர்மானமாக போடும்போது கவர்னருக்கு அதில் நிறையா ஆட்சேபனை இருக்குது. முறையாக விளக்கம் கொடுங்க, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இப்படி சொல்லுது, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய லா படி பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக கவர்னர் தான் இருக்கணும் அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. அந்த அதிகாரத்தை இந்திய அரசமைப்பு சட்டம் கவர்னருக்கு கொடுக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? முதல்வருக்கு அரசாங்கமே இனி ஒரு பல்கலைக்கழகத்துடைய வேந்தரை முடிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக நீங்கள் போகும்போது தான் கவர்னருக்கு எதிர்ப்பு வருது, கவர்னர் ஒப்புதல் கொடுக்காம நிறுத்தி வைக்கிறாரு அப்படின்னு இதுதான் நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இந்த ஆன்லைன் கேமிங் தொடர்பாக தமிழக அரசாங்கம் சட்டம் போட்டாங்கல்ல, தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க, அதை கவர்னருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வச்சாங்க. கவர்னர் உடனே ஒப்புதல் கொடுக்காம நிறுத்தி வச்சிருந்தாரு. ஏன்னா இது மாதிரி ஆன்லைன் கேம் கேம்ஸுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் போட்டால் அது பத்தாது. ஸ்டேட் கவர்மெண்ட் போட்டால் அதை நீதிமன்றத்தில் ஈஸியாக உடச்சிடலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்டால் தான் அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு தீர்மானம். அதனால தான் கவர்னர் என்ன பண்ணார்னா, தமிழக அரசாங்கம் போட்ட அந்த ஆன்லைன் கேமிங் தொடர்பான தீர்மானங்களுக்கு நிறைய கேள்விகளை எழுப்பி டெம்பரரியாக நிறுத்தி வச்சிருந்தாரு. உடனே திமுக வழக்கம் போல கவர்னர் தமிழர்களுக்கு எதிரானவர், பாருங்க இந்த தீர்மானத்துக்கெல்லாம் ஒப்புதல் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு வழக்கம் போல பாலிடிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ கவர்னர் சொன்ன மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு தீர்மானத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற போறாங்க. பார்லிமெண்ட்ல ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு மசோதா இன்னைக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆன்லைனில் பெட்டிங் கேம் சேவைகளை வந்து யாராவது வழங்கினா மூன்று வருடம் சிறை, ஒரு கோடி ரூபாய் அபராதம் அப்படிங்கிற மசோதா. ஆன்லைனில் பணம் கட்டி விளையாடும் விளையாட்டுகளை விளம்பரப்படுத்தினால் டூ இயர்ஸ் ஜெயிலு. பிரகாஷ்ராஜ் இப்போ சிக்கியிருக்காருல, இது மாதிரி தான் ஆன்லைன் கேம்லிங் மாதிரியான ஒரு ஆப்புக்கு தான் விளம்பர தூதராக நடிச்சிருந்தாரு. அதனால தான் இப்போ பிரகாஷ் ராஜா இடி சுற்றி வளைத்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த மசோதால இது சொல்லப்பட்டிருக்கு. ஆன்லைனில் பணம் கட்டி விளையாடும் விளையாட்டுகளை விளம்பரப்படுத்தினா டூ இயர்ஸ் சிறை அப்படின்னு ஆன்லைன் கேமிங்ஸை ஒழுங்குபடுத்தக்கூடிய மசோதாவை இன்னைக்கு பார்லிமெண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை தானே கவர்னர் அப்பையும் சொன்னார். ஸ்டேட் கவர்மெண்ட் இது மாதிரி மசோதாக்கள் போடுறது, தீர்மானம் போடுறது சும்மா பெயரளவுக்கு போடுறது, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது அப்படின்னா சந்தேகத்தை எழுப்பினார். இப்படி சந்தேகத்தை எழுப்புனதுக்கு அவர் தமிழ்நாட்டுக்கு எதிரானவர், தமிழருக்கு எதிரானவர் அப்படின்னு ஜீன் ஜோசப்லாம் பேசினா அது அரசியலுக்காக பேசுறது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஆன்லைன் கேமிங் கேம்ஸை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய மசோதால நேஷனல் ஆன்லைன் கேமிங் கமிஷன் அப்படிங்கிற ஒரு கமிஷன் உருவாக்கப்பட இருக்கு. அந்த மசோதாக்கு கீழே ஆன்லைன் கேம்ஸை இந்த கமிஷன் வந்து மானிட்டர் பண்றாங்க, ரெகுலராக மானிட்டர் பண்ண போறாங்க.
லாவுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா, சட்டத்திட்டங்களுக்கு எதிராக ஒரு விஷயம் இருக்குன்னா உடனடியாக இந்த கமிஷன் ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. வேற லெவல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நன்றிகள். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கவர்னர் போஸ்ட் குறித்து திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. கவர்னர் அப்படிங்கிறவர் தபால்காரர் கிடையாது. ஒரு மசோதா அனுப்பப்பட்டால் அதற்கு முடிவெடுக்க கவர்னருக்கு அதிகாரம் உள்ளது, ஆளுநருக்கு அப்படின்னு சில அதிகாரங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. அதனால கவர்னர் அப்படிங்கிறவர் தபால்காரர் இல்லை அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சுப்ரீம் கோர்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.